வணக்கம். இன்றைய மறுபக்கம் நிகழ்ச்சி நம்மோடு உரையாடுவதற்காக இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் மகிழ்நன் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலினுடைய முடிவுகளை தாண்டி இன்னைக்கு அரசு அமைப்பது தொடர்பான விவாதங்கள் போய்கிட்டு இருக்குது. என்டிஏ கூட்டணி அரசு சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் ஆதரவு கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பின் பேசுவோம். முதல்ல இந்த தேர்தல் முடிவுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க தோழர்?
இந்த தேர்தல் வந்து முடிவுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்போ அது வந்து பாஜக பாஜகவுக்கு இருந்த சர்வாதிகார நோக்கம், அதை வந்து என் இஷ்டத்துக்கு நான் சௌரியத்துக்கு நான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திற்கு ஒரு சம்மட்டி அடி. நான் அவங்க வந்தா சார்சோ பார், நாங்கள் வந்தா அரசியல் சாசனத்தை மாற்றுவோம், நாங்கள் வந்தா பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம், நாங்கள் வந்தா ஒரே நாடு ஒரே தேர்தல், இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தது. அப்படிலாம் அவன் இஷ்டத்துக்கு நீ கொண்டு வர முடியாது அப்படிங்கிற பதிலை நீ தெருவில் எடுத்துட்டு வந்து நீ இங்க இருக்கிற மக்கள்கிட்ட, இங்க இருக்கிற கட்சிகள்கிட்ட நீ வந்து கேட்டு ஒரு நடத்தப்பட்ட டிஸ்கஷன், பெரும்பாலும் இதற்கு முன்னால கடந்த பத்தாண்டுகளில் நடத்தப்பட்ட டிஸ்கஷன் எதுவுமே நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் அந்த கட்சிகளோட டிஸ்கஸ் பண்ணி பெஞ்ச் பண்ணாம, நேராக டேபிள் பண்ணாம அப்படியே சௌரியத்துக்கு கொண்டு வந்துகிட்டு இருந்த பாஜகவுக்கு இல்லை நீ டிஸ்கஸ் பண்ணித்தான் ஆகணும், நீ டிஸ்கஸ் பண்ணித்தான் ஆகணும் ஜனநாயகத்துல அப்படிங்கிற செய்தியை பாஜகவுக்கு கொடுத்துருப்பதா தான் இந்த செய்தியை பார்க்குறேன்.
ம்.
ஸோ அந்த வகையில டெமோக்ரஸின்னு சொன்னா it's a practice.
ம்.
அதை வந்து நடைமுறையில எல்லா வகை எல்லா எதிர்த்தரப்பு எல்லா தரப்பையும் நீ வந்து டிஸ்கஸ் பண்ணணுங்கிற ஒரு செய்திங்கிற அளவுக்கு வெற்றி தான்.
ம். இன்னைக்கு சிஎம் அவர்கள் அவர்களுடைய அறிக்கையில வரும்போதும் கூட இது சர்வாதிகாரத்திற்கு போடப்பட்ட கடிவாளம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இதற்கு மேல் கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவு அவங்களுடைய அனுசரிச்சு போகாம ஒரு ஆட்சியை கொடுத்துட முடியாது அப்படிங்கிற நிலைமையும் இருக்கு. அஹ் வட மாநிலங்களை பொறுத்த வரைக்கும் வட மாநிலங்களை தான் எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய டாக் இருந்துட்டு இருக்க போது உத்தரப்பிரதேசம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியை பாஜகவுக்கு கொடுத்துருக்கு. அயோத்தி கோயில் இருக்கக்கூடிய தொகுதியில கூட பாஜகவால் வெல்ல முடியலை அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப அயோத்தி தொடர்பான எந்த பிரச்சாரமுமே வந்து Modi க்கு வந்து கை கொடுக்கல அப்படிங்கிற முடிவுக்கு வந்துடலாமா? உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க முதல்ல?
ராமர் வந்து Modi யை வந்து ஏமாத்திட்டாரு அப்படிங்கிறத நான் சொல்ல, அவர் Modi யே சொல்லியிருக்கிறாரு. Modi வந்து இந்த தேர்தல் பிரச்சாரம் முடிந்ததற்கு பிறகு, ஐ மீன் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டதற்கு அன்று மாலை பேசும்பொழுது ஜெய் ஜெகநாத்னு தொடங்குறாரு. ராமரை வந்து கைவிட்டார், ராமர் தாங்களுக்கு உதவவில்லை, இத்தனை ஆண்டு காலம் வட India வில் ஒண்ணு மண்ணா இருந்த அந்த மக்கள் மத்தியில கலவரத்தை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு பாபரி மஸ்ஜித்தை இடிச்சு, அதற்கு பிறகு ஒரு போலரைசேஷன், தற்காலிகமாக நடந்த போலரைசேஷன் நிரந்தரமான ஒரு போலரைசேஷன், மக்கள் மத்தியில சகோதரத்துவம்னு வராது, எல்லாரும் வந்து இஸ்லாமியர்களை தங்களுடைய எதிரியாக கருதி நம்ம அதுக்கு ஓட்டு போட்டுடலாம், பசியை மறந்து விடுவார்கள், பட்டினியை மறந்து விடுவார்கள், தங்களுக்கு பிள்ளைகளுக்கு வேலை இல்லைங்கிற மறந்துடுவாங்க, ராமரை மட்டும் காமிச்சு நம்ம பூச்சாண்டி காமிச்சு ஏமாத்திடலாம்னு நினைச்சதை அந்த மக்கள் வந்து இல்லை, எங்களுக்கு பசி முக்கியம், எங்களுக்கு வேலை முக்கியம், எங்களுக்கு வந்து சமூக நீதி முக்கியம் அப்படிங்கிற ஒரு மெசேஜை அங்கே கொடுத்துருக்குறாங்க.
ம். ம். ம்.
அயோத்தியாலே நீங்கள் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னால் இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்து ஜனவரி மாதத்தை ஒட்டின்னு நினைக்கிறேன், இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்து டாக்குமெண்ட்ரி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த டாக்குமெண்ட்ரி வேற ஒன்றும் இல்லை, அயோத்தியா கோயில் கட்டப்பட்ட பகுதிகளிலே சுற்றுவட்டாரத்தில் இருந்த பகுதிகளுடைய மக்கள் பிரச்சாரத்தில் Modi சொன்னார்ல, மாட்டை பிடிங்கிடுவாங்க, ரெண்டு மாடு இருந்தால் ஒரு மாடை பிடிங்கிடுவாங்க, வீட்டை பிடிங்கிடுவாங்கன்ட்டு.
ம். ம்.
அயோத்தியா பகுதியில் இப்போ இந்த மக்கள் அந்த பிரச்சாரத்தை கேட்ட மக்கள் என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, வீட்டை பிடுங்கினது யாரு?
ம், ம்.
பாஜக. நம்முடைய ஆடு மாடுகள் மேய்வதற்கு அல்லது நம்ம விவசாயம் பண்றதுக்கு விவசாய நிலத்தை பிடுங்கினது யாரு? பாஜக. Modi இதை குறித்துல நாங்கள் வந்து கெஞ்சி கேட்கிறோம், ராமருக்கு தானப்பா கோயில் கட்டுறீங்க, எங்க வீட்டை அடிக்கிறீங்க, நாங்கள் எங்க போவோம் அப்படிங்கிற கேள்விகளுக்கு பாஜக தரப்புல நேர்மையாக பதில் சொல்லாமல் ராமரின் பெயரால் நீங்க வந்து எல்லாத்தையும் இழந்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன வெங்காயத்துக்கு இழக்கணும் அப்படிங்கிற கேள்வியை இந்த எலெக்ஷன் வழியாக கேட்டிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த ஃபைசாபாத் தொகுதியில தேர்தல் நின்று போட்டியிட்ட நபர் சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த சமாஜ்வாதி கட்சியினுடைய நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி அவர் பிரசாத் நினைக்கிறேன்.
ம்.
அவரு தான் வந்து ரெண்டு முறை சிட்டிங் எம்பியாக இருந்த பாஜக காரரை தோற்கடிச்சு வந்து வென்றிருக்கார்.
ம்.
அவர் பட்டியல் வகுப்பை சார்ந்தவர். இந்த எலெக்ஷன் பொறுத்தளவுக்கு அரசியல் சாசனம் என்பது என்ன?
ம்.
நீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி India வில் இருந்த ஏற்கனவே இருந்த அமைப்பு ஒருவனுக்கு ஒரு மதிப்புங்கிறத மறுத்துது. யாரும் ஒருவருக்கு ஒருவர் மேல் கீழ். இப்போ வந்து பழைய விவரங்களை பார்த்தா, இப்போ விவேகானந்தர் பாலத்துல வந்து விவேகானந்தர் பாறையில போய் இவர் போய் உட்கார்ந்து தியானம்லாம் பண்ணார். அந்த விவேகானந்தர் எங்க சேதுபதி மகாராஜால தான் காசு வாங்கிட்டு வெளிநாட்டுக்கெல்லாம் போயிட்டு அங்க இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு எல்லாரும் சகோதர சகோதரிகள்லாம் பேசினார்.
ம்.
ஆனா அதே சேதுபதி மகாராஜா வந்து நாடார் சமூக மக்கள் கோயிலில் அத்துமீறி நுழைந்து விட்டார்கள், அவர்களுக்கு தண்டம் விதிக்க வேண்டும் என்று சொன்னார். அப்படிதான் அந்த காலம் இருந்தது. நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஒருவனுக்கு ஒரு மதிப்பு. இப்ப வந்து அந்த சேதுபதி மகாராஜா விஷயம் சொன்னேன் இல்லையா, அந்த கோயில் நுழைவுக்கு போய் அவர் சொன்னது, இவர்கள் அவங்க வந்து சத்திரியர்னு சொல்றாங்க, சத்திரியர்லாம் கிடையாது, இவங்க வந்து கள்ளிறக்கும் சாதின்லாம் இவங்க தரப்புல இருந்து வாதம் வைக்கப்படுது, இவங்க கோயிலில் அனுமதிக்கக்கூடாது, ஒருவருக்கு ஒரு மதிப்பு கிடையாது, அவங்களுக்கு கோயில் நுழைய அனுமதி கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்த சூழல்ல நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்த நாட்டில் குறைந்தபட்சம் அரசியல் சட்டம் அதனுடைய அடிப்படையில ஒருவருக்கு ஒரு மதிப்பு, ஒருத்தருக்கு வாக்கு அப்படின்னு கொண்டு வந்ததை பாஜக நானூறுக்கு மேல பெற்றால் ஒருவருக்கு ஒரு மதிப்பு அப்படிங்கிறத வந்து பறிச்சிருவாங்க.
ம்.
விஸ்வகர்மான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து பிற்படுத்தப்பட்ட மக்கள், பட்டியல் சாதி மக்கள், பழங்குடிகள் அவங்கள வந்து பாரம்பரிய தொழில் செய்ய போகணும்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்க. நம்ம பிள்ளைகளை வந்து ஒரு தலைமுறை கல்வியை பறித்து விட்டால் அதுக்கு மேல் படிக்க முடியாத சூழலை இவங்க நிகழ்த்திடுவாங்க. அப்போ நாம் இனிமையும் அடிமையாக இருக்க மாட்டோம், ராமரின் பெயரால் எங்களை ஏமாற்ற முடியாதுன்னு சொல்லி அயோத்தி சுற்றுவட்டார பகுதிகளில் மட்டும் இல்லாம பொதுவாக யூபிலே அது வந்திருக்குது. இன்னைக்கு கூட வந்த டேட்டா படி பார்க்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாறு இடங்கள்ல பதினாறு இடங்கள்ல நம்ம மாயாவதி அம்மையார் வந்து பாஜகவுக்கு வாக்கு பிரிக்கிற வேலையை செஞ்சிருக்கிறாங்க, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா பதினாறு தொகுதிகள் இந்த பக்கம் பதினாறு தொகுதியில பாஜக வென்றிருக்கிறது.
செஞ்சிருக்காங்க. வந்திருக்கும்.
இப்போ பதினாறு பக்கமும் ஆட் ஆயிருக்கும்.
ம்.
பட்டியல் சாதி மக்கள் இந்த நாட்டில் தங்களுக்கு உரிமை வழங்கிய அரசியல் சாசனத்துக்கு துரோகம் செய்யவில்லை. அந்த பட்டியல் சாதிகளை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக சொல்லுகின்ற தலைவர்கள் துரோகம் செய்திருக்கிறார்கள். காட்டி கொடுக்கிற வேலையை செஞ்சவங்களையும் மீறி தான் அந்த மக்கள் வந்து பட்டியல் சாதி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், இஸ்லாமியர்கள் இந்த தொகுதிகளை பெருவாரியாக வந்து Modi எங்களுக்கு வேண்டாங்கிற செய்தியை சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
பத்திரிகையாளர் சந்திப்புல தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்பில் ராகுல் காந்தி சரியாகவே குறிப்பிட்டார். Modi அமித்ஷா மீண்டும் தங்கள் பாணியில் ஆட்சி செய்ய முடியாது, Modi அமித்ஷா வேண்டாம் என்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள் என்று சொன்னார். அதை வந்து கேட்கல.
ம்.
இப்போ வந்து முடிவுகளுக்கு நாங்கள் முடிவுகளை நாங்கள் தலைவணங்கி இருக்கிறோம், தலைவணங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. தேர்தல் பிரச்சாரத்துல அமித்ஷா வந்து இருநூத்தி எழுபது ஆல்ரெடி தாண்டிட்டோம் அப்படின்னு சொன்னார். ஆஸ் பார்ட்டியவே நாங்கள் தாண்டிட்டோம்,
நான்காவது, ஐந்தாவது கட்டத்திலேயே நாங்க மெஜாரிட்டி வந்துட்டோம்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க.
அப்போ வெங்காயம் தாண்டலைங்கிறது தேர்தல் முடிவு சொல்லுது. அப்போ அது ஒரு பொய்.
ம்.
அப்போ அந்த பெரிய பிம்பத்தில் இருந்த நாங்கள் திரும்பியும் நானூறை தொடுவோம் அப்படிங்கிற ஒரு மிக பிம்பத்தில் இருந்த நபர்களுக்கு ஒரு சம்மட்டி அடி விழுந்திருக்கிறது. மகுவா மொய்த்ரா நேற்று வந்து India டுடேக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது Modi யே மீண்டும் பிரதமராக பதவியேற்கிறார், நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படின்னு கேட்டபொழுது அவங்க சொன்னாங்க, he shameless அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
உங்களுக்கு எதிராக நீங்கள் வேண்டாம் என்று மக்கள் முடிவெடுத்ததை தலைவணங்கி ஏற்காமல் மீண்டும் பதவி ஆசைக்காக ஏற்கனவே அமித்ஷா சந்திரபாபு நாயுடுவை குறித்து அமித்ஷா மிக கடுமையான விமர்சிச்சிருக்கிறார். மாமனாருக்கு துரோகம் செய்தவர், அடல் பிகாரி வாஜ்பாய் கூட இருந்து அதுக்கப்புறம் காங்கிரஸ் கூட கூட்டணிக்கு போனவர், அப்புறம் வந்து எங்க கூட கூட்டணிக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்தாரு, திரும்ப போயிட்டாரு.
ம்.
சந்திரபாபு நாயுடு அவர்களே உங்களுக்கு எங்களுடைய கதவுகள் சாத்தப்பட்டு விட்ட நிரந்தரமாக நீங்கள் வர முடியாதுன்னு சொன்னார். திரும்ப கதவை அத்தாப்பரன்னு திறந்துக்கிட்டு சந்திரபாபு நாயுடு கூப்பிட்டுக்கிட்டாங்க. நிதிஷ்குமாருக்கும் அதே அமித்ஷா சொன்னார், இவர் வந்து பேர்டு பார்ட்டி, இதை வந்து நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், உங்களுக்கு கதவுகளை நாங்கள் அடைச்சிட்டோம்னு சொன்னாங்க.
ம்.
நிதிஷ் பாபு, நீங்கள் திரும்ப பாஜக ஆட்சிக்கு வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற கனவை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்கள் கூட வராதீங்க அப்படின்னு அப்போ உங்கள் கதவை அடைச்சிட்டாங்க. இப்போ கதவை சந்திரபாபு நாயுடு வீட்டு கதவையும் நிதிஷ் குமார் வீட்டு கதவையும் பின்வாசல் வழியாக தட்டி உள்ள நுழைஞ்சு எங்களுக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்கிற ஒரு பரிதாப நிலைக்கு இன்னைக்கு வந்து கரண் தப்பா இருக்கு.
நிதிஷ்குமார். ம்.
இவர் Modi யினுடைய பயோகிராஃபி எழுதின ஒரு பத்திரிகையாளர் அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் பேசும்போது ஒரு விஷயம் சொல்றாரு, பத்தாண்டு காலம் மிக சுதந்திரமாக, இன்னும் சொல்ல போனோம்னா கட்சியில் இருக்கிற மூத்த தலைவர்களையே கீழே மட்டம் தட்டி வச்சுக்கிட்டு முழுக்க சர்வாதிகாரமாக பிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து என்ன முடிவோ அதை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தை உருவாக்கி வளர்த்த ஒரு Modi.
ம்.
Modi க்கு இந்த ஃபேஸ் கூட்டணி கட்சிகள் கன்சல்ட் பண்ணணும், அமைச்சரவை ஏதாவது முடிவு எடுக்கணும்னா கன்சல்ட் பண்ணணும். அவங்க நிதிஷ்குமார் தரப்புலையும் சந்திரபாபு நாயுடு தரப்புலையும் நிதி அமைச்சரை கொடுங்க, அதுக்கப்புறம் வந்து
பாதுகாப்புத்துறை குடுங்க, வேளாண் துறை குடுங்கன்னுலாம் கேட்கறாங்க. ம்.
எல்லாத்தையும் ஏன்ட்ட கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர்கள் அதை இப்போ வந்து இப்போ நிர்மலா சீதாராமன் அம்மையாருடைய நிர்மலா சீதாராமன் இந்த எலெக்ஷன்ல போட்டியிடல, காசு இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
காசு இல்லன்ட்டாங்க. ம்.
ஆக்சுவலி ஓட்டு இல்லை, நம்ம போட்டியிட்டா தோத்துருவோம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அந்த அம்மையார் போட்டியிடலை. பரகல பிரபாகருக்கு தெரிஞ்சு நிர்மலா சீதாராமன் அம்மையாருக்கு தெரிஞ்சிருக்கு இதான் நடக்கும். அந்த அம்மா லாபமாக விலகிடுச்சு. இப்போ அந்த அம்மா ஒரு போர்ட்ஃபோலியோ உட்பட எல்லாத்தையும் இவர்கள் கேட்கும் பொழுது இவங்க ஆட்சி அமைக்கணும்னு சொன்னா சில சமரசங்களை BJP செய்து கொண்டுதான் தீரும். பாஜகவுக்கு அப்படியான வரலாறு உண்டு.
ம்.
Modi அப்படி செய்வாரா, அவர் ரொம்ப துணிச்சலானவராச்சே அப்படின்லாம் சொல்லலாம். Modi யினுடைய துணிச்சல் வரலாறு அறிந்தது. சொந்த ஊர்ல அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு முன்னாடி பட்டேலுக்கு துரோகம் செய்திருக்கிறார். ஹரேன் பாண்டியாவுடைய கொலை மர்மம் தொடர்பாக இவருக்கு இவர் மேல சந்தேக நிழல் உண்டு. கட்சிக்காரங்க காலி பண்ணிட்டு தான் மேலே வந்தாருங்கிற கருத்து இவரை பற்றி உண்டு.
ம்.
அது அதை பற்றி விரிவாக வாய்ப்பு இருக்கிற நண்பர்கள் கேரவன்ல Modi குறித்து விரிவாக கொஞ்ச நாளைக்கு முன்னால வந்து அந்த கட்டுரை எடுத்து படிச்சு பாருங்க. Modi அப்படியான நபர் தான்.
ம்.
மிக சமீபத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல யோகி ஆதித்யநாத் எப்படியா கழட்டி விடணும், ஏன்னா தனக்கு நிகரான பிம்பம் வளர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த வேலையெல்லாம் செஞ்சு Modi கூட்டணி ஆட்சிக்கு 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 ஆட்சியை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிர்பந்தத்தில் Modi தள்ளப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த முடிவுகளை ஒட்டி நேஷனல் Politics நடக்கிற செய்தியை பார்க்க முடியுது.
ம்.
Modi மீண்டும் சர்வாதிகாரி அப்படிங்கிற எண்ணத்தோடு இருக்க முடியாது.
ம்.
இப்பவும் சொல்ல போனா ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு கண்டிப்பா அந்த உங்களுக்கு வயசாயிடுச்சு, நீங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லா வாய்ப்பும் இருக்கு. அதுக்கான போர்டு
ஆர்எஸ்எஸ்மே வந்து Modi ய நீடிக்க வைக்க வைப்பதற்கான விருப்பம் இல்ல அப்படிங்கிற செய்திகளும் வருது. உப்பி யு
வேலையே பார்க்கல அப்படின்னு சொல்றாங்க.
ம். உத்தரப்பிரதேசத்துல வேலையே பார்க்கல. அ யோகி வேலை செஞ்சுட்டாரு இவருக்கு எதிரா அப்படிங்கிற மாரி பார்வை இருக்கு.
யோகி வேலையை பார்த்து விட்டாரு, ஆர்எஸ்எஸ் வேலை பார்க்கல. ஏன்னா ஆர்எஸ்எஸ் தன்னுடைய ஃபேவரேட் முகமா, ஆர்எஸ்எஸ் யாரை ஃபேவரேட் முகம், நல்ல கலவரம் பண்ணா அவன் ஃபேவரேட். சொந்த கட்சிக்காரனை BJP காரனையே துரோகம் பண்ணாலும் Modi அவங்க ஃபேவரேட் ஃபேஸாக இருந்தார். Modi யினுடைய முகம் அந்த பிம்பத்தின் செல்வாக்கு மங்கி போகிறது என்பது இன்னொரு கலவர நாயகனான அந்த யோகியை வந்து பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் கருதுவதாக தெரிகிறது.
ம்.
இன்னொன்று ஆர்எஸ்எஸ் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி ஜேபி நட்டாலாம் சமீபத்தில் சொன்னதை வந்து ஆர்எஸ்எஸ் ரசிக்கவில்லை.
ம்.
இந்த குழப்பங்கள் அடுத்த ஐந்து ஆண்டுகள் பாஜக இழுபறியில இருக்கும். இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நேற்று ஒரு கார்ட்டூன் பார்த்தேன். கார்ட்டூன்ல வந்து நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடுவும் பேசுறாரு. அப்படி தோல்ல பின்னாடி தலையில கை வச்சுக்கிட்டு சந்திரபாபு நாயுடு சார், என்னவோ தெரியல எனக்கு இப்போ நான் ஒரு கடவுள் குழந்தைன்னு எனக்கு ஃபீல் ஆகுது அப்படின்னு அப்படின்னு சந்திரபாபு நாயுடு சொல்றாரு.
<laughs>
உடனே நிதிஷ் சொல்றாரு, ஆமா மாப்பிள்ள எனக்கும் அப்படிதான் தோணுது, நானும் கடவுள் குழந்தை தான். ஆனா இந்த எலெக்ஷன் முடிவு என்னன்னு வந்திருக்குன்னா, Modi சொன்னார் நான் எங்க அம்மாவுக்கு பிறக்கலன்னாரு. வாக்காளர்கள் நாங்களாம் எங்க அம்மாவுக்கு பிறந்தவங்க தான், அம்மாவுக்கு பிறந்தவங்க முடிவெடுத்தா என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துருக்காங்க. அது இந்த முகாமுக்கு பெரிய அதிர்ச்சி தான்.
ம்.
சந்திரபாபு நாயுடுவும், அ நிதிஷ்குமாரும் மதச்சார்பற்ற முகங்களாக அறியப்படக்கூடியவங்க. இதற்கு முன்பும் அந்த மாதிரியான அ கருத்துக்கள வெளிப்படுத்தியிருக்காங்க. இவங்க இப்ப என்டிஏ கூட்டணிக்குள்ள வந்து எவ்வளவு நாள் நீடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுது. நிதிஷ்குமார் மேல பெரிய அளவுல வந்து அரசியல் வட்டாரங்கள்லயே வந்து நம்பகத்தன்மை இல்ல அப்படிங்கிற பார்வையும் இருக்கு. அவங்க இந்த கூட்டணியில நீடிப்பாங்களா? நீடிச்ச நீடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இது ஒரு ஜோசியம் சொல்ற மாரி இருக்கலாம்.
இங்க ரெண்டு பேருக்கும் ஒன்றும் ஜோசியம் இல்லை, அவங்க அரசியல் வரலாற்றுல இருந்து தான் சொல்லலாம்.
பட் ம்.
நம்ம வந்து ஜோசியம்லாம் சொல்லல.
ம்.
அவங்க ரெண்டு பேருக்கும் கொள்கை குன்றுகள் கிடையாது.
ம்.
இந்த குறிப்பிட்ட தேர்தலில் அவருடைய மதச்சார்பற்ற முகம்னா என்ன, வெங்காயத்துக்கு பாஜக கூட கூட்டணி வச்சுங்கிற கேள்வி ரொம்ப இயல்பா பப்ளிக் ஃபோரம்ல இருக்குது.
ம்.
ஆனா அதை மீறி பாஜகவோட கூட்டணி வச்சுட்டு இப்போ நீங்க பதவிக்காக தான் அவர் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாரு, நாங்கள் என்டிஏ கூட்டணியில இருந்ததுனால தான் நாங்கள் ஜெயிச்சோம், அதனால அந்த வெற்றியை வந்து நாங்கள் வந்து பறிச்சுட்டு போக விரும்பலைங்கிற மாதிரிலாம் சொல்றாரு.
ம்.
அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. மினிஸ்ட்ரியில பதவி கிடையாது, வெளியில இருந்து ஆதரவு தெரிவின்னு சொன்னா உடனே கழட்டிட்டு வந்துடுவாங்க.
ம்.
அது நிதிஷ்குமாருக்கும் பொருந்தும்.
ம்ஹ்ம்.
இது கொஞ்ச நாள்ல Modi யினுடைய அணுகுமுறையும் இவர்கள் எதிர்பார்ப்பதும் ஒன்று சேர்ந்து போகவில்லை என்றால் இது வந்து பிரச்சனையை உருவாக்கும். சமீபத்துல மாரிதாஸ் வந்து அதை எப்படி மன்மோகன் சிங் கூட்டணி ஆட்சி மட்டும் நீடித்தது, நரசிம்மராவ் கூட்டணி ஆட்சி நீடித்தது, இப்போ மட்டும் நீடிக்காதுன்னு எப்படி சொல்றீங்க அப்படின்னா, காங்கிரஸ் வந்து இதர கூட்டணி கட்சிகளுடைய அந்த கண்ணோட்டத்தை உள்வாங்கிறது, அல்லது அதுக்கான டயலாக் வந்து மன்ரேகா திட்டம், ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் வந்து இடதுசாரிகள் முன்வைத்து அதை ஏற்றுக்கொண்டு காங்கிரஸ் நடைமுறைக்கு கொண்டு வந்தது.
ம். ம்.
சச்சார் கமிட்டி ரிப்போர்ட் வரும்பொழுது சச்சார் கமிட்டி ரிப்போர்ட்டை அமல்படுத்துறதுக்கு காங்கிரஸ் முன் வந்து அந்த வேலைகளை செய்கிறது.
ம்.
அப்படியான கூறுகள் இதுக்கிட்ட உண்டு. இப்போ ஒன்று சந்திரபாபு நாயுடு வந்து நான் ஆந்திராவில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொண்டு வருவேன், கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றுவேன், BJP எங்கே கொண்டு மூஞ்சி வச்சுப்பாங்க? இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவது அப்படிங்கிறது மத அடிப்படையில் வழங்குவது தவறு அப்படின்னு சொல்லி வேணா அவங்க மாற்றி மாற்றி பேசுவாங்க. மகாராஷ்டிராவில் வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர் வந்து அங்கே பிற்படுத்தப்பட்ட சாதிகள் பட்டியலில் இஸ்லாமியர்கள் இருந்த இந்தந்த குறிப்பிட்ட வகுப்பாரை சேர்த்து நாங்கள் அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்துருக்கோம், நாங்கள் தான் இடஒதுக்கீடு கொடுத்தோம்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் இப்போ Modi
மகாராஷ்டிரால இப்படி ஒரு பேச்சு.
ஊருக்கு ஒரு பேச்சு தான் பேசுவாங்க, அவங்களுடைய பண்பு கூறு எல்லாம் அதுதான். இப்பவும் சந்திரபாபு நாயுடு வந்து இஸ்லாமியர்கள் இடஒதுக்கீடு கொடுத்தா நாங்கள் சொன்ன நாங்கள் சொன்ன அடிப்படையில் கொடுத்துருக்காரு, மத அடிப்படையில் கொடுக்கல, பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலை சேர்த்தா கொடுத்துருக்காங்கன்னு உருட்டினாலும் உருட்டுவாங்க.
ம்.
But they are on a defensive stage. இந்த டிஃபென்சிவ் ஸ்டேஜில் சர்வாதிகாரிகளால் அதையே சகித்துக்க முடியாது.
ம்.
Modi வந்து ஒரு பயங்கரமான மன உளைச்சல் இருப்பார்.
ம்.
இப்படி ஆகிப்போச்சே. நேற்று பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஃபோட்டோ ஒன்று பார்த்தேன். கடந்த தேர்தலில் Modi நடுநாயகமாக இருக்க அவ்வளோ பெரிய மாலை எல்லாரும் வந்து போடுறாங்க. ஆனால் நேற்று நடந்த கூட்டணி கட்சிகள் கூட்டத்தில் சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் வர்றது வரைக்கும் Modi எழுந்து நிற்கிறார். அவங்களுடைய தோரணை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த கால் மேலே கால் போட்டு இப்படி க கால் போட்டு இப்படி உட்காந்துருப்பாங்க.
ம்.
இப்போ அப்படிலாம் கால் மேலே கால் போட்டு உட்கார முடியாது, வந்தால் எந்திரிச்சு நிற்கணும், மரியாதை அப்படிங்கிற இடத்துக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது. அது வந்து மன உளைச்சல் இருப்பார் அவர். அந்த ஏற்கனவே பயோகிராஃபி எழுதுனவர் சொன்னால, அவர் சொன்ன Modi தூங்கி இருக்க மாட்டாருன்னு சொல்றாரு.
ம்.
Modi க்கு இந்த ஐந்தாண்டு காலம் நல்லுறக்கம் வாய்க்காது.
ம்.
இன்னொன்னு சவுத்து அ கர்நாடகம், ஒடிசா, தெலுங்கானா இந்த மாநிலங்கள்லாம் BJP குறிப்பிடத்தக்க வெற்றிய பெற்றிருக்காங்க. Tamilnadu நாற்பதுக்கு நாற்பது அப்படியே தக்க வச்சு அ போன முறை முப்பத்தொன்பது, இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது புதுச்சேரி உட்பட வந்திருக்கு. Tamilnadu டோட ரோல நீங்க எப்படி பார்க்குறீங்க?
Tamilnadu ஆஸ் it is ஒரு மெசேஜை வெளியே போடா சங்கி அப்படிங்கிற ஒரு மெசேஜை வந்து சொல்லியிருக்குது. நீங்கள் வந்து Tamilnadu டை பொறுத்தளவுக்கு இந்த ஹேட் அப்படிங்கிறது வந்து பாரம்பரியமாகவே நமக்கு வந்து நம்ம கல்ச்சர்லேயே அது கிடையாது. அதை மீறி annamalai போன்றவர்கள் கலவரத்தை உண்டு பண்ண முயற்சி செஞ்ச பொழுது அதற்கான வாய்ப்பை தராமல் கடந்த ஐந்து ஆண்டு காலம் அல்லது பத்தாண்டு காலம் பல ஆண்டு காலமாக நம்ம வந்து அந்த ஒரு சேஃப்டி வால் மாதிரி செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். அப்படி இருக்கிற சூழலில் இப்போ திரும்பியும் வந்து அவங்க கேட்குற பெர்மிஷன் என்ன? சுதந்திரமாக கலவரம் செய்வதற்கு எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள் அப்படின்னு தான் பாஜகவுடைய கோரிக்கை. அப்படிலாம் ஒரு வெங்காயம் தர முடியாது அப்படின்னு சொல்லி Tamilnadu பதில் சொல்லியிருக்குது. ஒன்றும் இல்லை, வழக்கமாக இங்கே பேசும்போது நிறைய பத்திரிகைகள் வியாக்கியானம் எழுதுவாங்க. என்ன எழுதுறாங்க? அதிமுக கூட பாஜக மட்டும் சேர்ந்துருந்துச்சு அறுத்து தள்ளியிருப்பாங்க, முப்பத்தொன்பது கிடைச்சிருக்காரு சொல்றாங்க.
ம்.
ஆனால் அதிமுக எந்த கால்குலேஷன்ல பண்ணாங்கன்னா, இவங்க கூட சேர்ந்துருந்தா நமக்கு வந்து எதுவும் கிடைக்காது, அவங்களை வெளியே துரத்தி விடுவோம், அப்போதான் நமக்கு ஏதாவது கூறாது மிஞ்சும் அப்படிங்கிற அடிப்படையில தான் அதிமுக பாஜக கூட்டணி பிரிவினை. நீங்க பாத்தீங்கன்னா எதுவும் கொள்கை ரீதியான எந்த பிரச்சனையுமே கிடையாது.
ம்.
அண்ணாவை பத்தி பேசிட்டாங்க, அண்ணாவை பத்தி annamalai தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொன்னாங்க. அவர் திராவிட இயக்கத்தை பத்தி தப்பு தப்பா பேசுறாரு, கேவலமா பேசுறாரு. அதை குறித்தெல்லாம் எந்த வாய் பெரியாரை குறித்து கேவலமா பேசுறாரு, அண்ணா குறித்து கேவலமா பேசுறாரு, எம்ஜிஆர் குறித்து தப்பு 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 தவறமா பேசியிருக்கிறாரு, ஜெயலலிதா குறித்து ஜெயலலிதா எங்க அம்மா வந்து எங்க அம்மா வந்து ஜெயலலிதாவோட மேல அப்படின்னு சொன்னாரு, ஊழல் பேர்வழின்னு சொன்னாரு. கடைசியில் அண்ணா பத்தி சொன்னோன்னே எங்களுக்கு வந்து கோவம் வந்துச்சு, ரோசம் வந்துச்சுங்களா? ஒரு வெங்காயம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு அசஸ்மெண்ட் வந்தது, இவங்களை விட்டு விலகிட்டா நாம வந்து உருப்படலாம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க, தப்பிச்சு வந்திருக்கிறாங்க.
ம்.
தப் நல்ல வேளை முன்னாடி தப்பிச்சு வந்துட்டோம் அப்படிங்கிறவனா இருக்கலாமே சொல்லி, Tamilnadu டில் திமுக கூட்டணி கிடைத்திருக்கிற வாக்குகள் என்பது மதசார்பற்ற சக்திகள் அவர்கள் பெற்றிருக்கிற வாக்குகள்.
ம்.
அது அந்த வெற்றி வந்து இன்னவிட்டபிள்.
ம்.
பாஜக அந்த டேஷிலும் மலராது அப்படிங்கிறத மீண்டும் இந்த தேர்தல் முடிவுகள் செஞ்சிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தளவுக்கு Tamilnadu டில் இருந்து ஒரு நல்ல கான்ட்ரிபியூஷன்.
ம்.
நீங்க நாற்பதுக்கு நாற்பதுங்கிறது மட்டும் இல்லை, இந்த India கூட்டணிக்கான இனிஷியேட்டிவ் எடுத்ததுல இருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் ராகுலை முன்னிலைப்படுத்துனதுல வரைக்கும் எல்லா விஷயத்திலையும் முதலமைச்சர் வந்து முக்கியமான பாத்திரம் வகித்திருக்கிறார். அந்த பாத்திரம் சேர்த்தே தான் Tamilnadu சர்டிஃபிகேட்டை வழங்கியிருக்குதுன்னு நான் பார்க்குறேன்.
ம். ம்.
எதிர்கட்சியாக செயல்படுவது என்பது அதிகாரத்தில் இல்லாது இருப்பது அப்படின்னு நான் புரிஞ்சுக்கல. நீங்க வந்து இன்னும் இந்த டெம வந்து இந்த பலவீனமான நிலையில அதிகாரத்திற்கு போவதை விட இந்த குறிப்பிட்ட சூழல்ல ஏற்கனவே ஒரு மொமெண்டம் கிரியேட் ஆயிடுச்சு. கிரவுண்டுக்கு போய் மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வை ராகுல் India கூட்டணி பரவலாக செய்திருக்கிறது. இந்த மொமெண்டமை இன்னும் வளர்த்தெடுப்பது வளர்த்தெடுப்பதுங்கிற இடத்துல இந்த India கூட்டணிக்கு இந்த நாற்பதும் சரி, India கூட்டணி பெற்றிருக்கிற அந்த எம்பி சீட்டுகளும் சரி கண்டிப்பாக உதவ போகிறது.
ம்.
ஒரு நல்ல ரெசிஸ்டன்ஸ் மிகுந்த ஜனநாயகம், ஜனநாயகத்திற்கான வாய்ப்பு மிகுந்த காலத்தை நம்ம எதிர்நோக்கி இருக்கிறோம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ம். ம்.
அ பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் அரசு அவங்க அ அமைப்பதற்கான நாட்கள் இருக்கு. அ தொடர்ச்சியான அரசியல் நிகழ்வுகள தொடர்ந்து பேசுவோம். மிக்க நன்றி தோழர் உங்களுடைய நேரத்திற்கு.
நன்றி.